மாசி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை பற்றி மக்களுக்காக சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில மாசி மாதம் வரக்கூடிய 4வது வெள்ளிக்கிழமை, அதனுடைய சிறப்புகள் என்ன, என்ன மாதிரி வழிபாடு செஞ்சா இன்னும் கூடுதல் சிறப்பு பொதுமக்களுக்கு கிடைக்கும்?
பல்வேறு வகையில இருக்கிறது. அந்த மகாலட்சுமி தானியலட்சுமியா, தனலட்சுமியா, வீரலட்சுமியா, கஜலட்சுமியா, இப்படி அதாவது எந்த லட்சுமியா நம்ம எடுத்து வழிபடுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். குவிச்சு வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, கிண்ணத்துல எல்லாம் போட்டு வைக்கணும்
அது வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஆமா, அந்த மாதிரி இருந்த வரையும் எங்க வீடு சுபிக்ஷமா இருந்தது.
இருந்தது.
நிறைய பேர் வந்து இது மாதிரிலாம் காசை கண்ணா பண்ணு போட்டு வைக்கப்படாதுன்னு சொன்னதால மாத்தினதுக்கு பிறகு டவுன் ஆச்சுன்னு நிறைய பேர் அதுல கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆறாவது பாடல் எதை குறிக்கும் அப்படின்னா, ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவதை குறிக்கும். நம்மளுடைய தன தாகத்தை தீர்க்கும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த தன பசியை அது தீர்க்கும். அப்போ எப்போதுமே என்ன ஃபாலோ பண்றவங்க இந்த காலத்துல வந்து கைக்குத்தல் அரிசியில ஒரு நல்ல மனம் வரும். இப்ப பச்சை அரிசி வந்து பாத்தீங்கன்னா நிறைய மெஷின்ஸ் வர்றதுனால அந்த மனம் கிடையாது. அந்த பாரம்பரியத்துல அந்த மனம் மாறாம இன்னைக்கு வந்துட்டு இருக்க அரிசி எதுனா மிருகசீரிட நட்சத்திரத்தின் மகிமை நம் வீட்டில் செல்வ நிலையையும் தன நிலையையும் வாகன யுக்திகளையும் ரொம்ப அதிகப்படுத்தி நல்ல பலனை தரும்.
ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. நீங்க வாஸ்து கத்துக்கணும், ஜோசியம் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா வாஸ்துவும் ஜோதிடமும் வேறல்ல அப்படின்னு நம்ம குருஜி வந்து அதற்கான கிளாஸ் அமைச்சு நிறைய பேருக்கு நிறைய ஸ்டூடெண்ட்டை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாடு மட்டும் இல்லாம எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் குருஜி கிட்ட இதை கத்துக்கிறதுக்காக வராங்க. ஸோ நீங்களும் இந்த வாஸ்து கிளாஸை கத்துக்கணும், உங்க லைஃபை மாத்தி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த கிளாஸை பயன்படுத்திக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. இன்னைக்கான டாபிக் என்னன்னா, நம்ம மாசி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை பற்றி மக்களுக்காக சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில மாசி மாதம் வரக்கூடிய 4வது வெள்ளிக்கிழமை, அதனுடைய சிறப்புகள் என்ன, என்ன மாதிரி வழிபாடு செஞ்சா இன்னும் கூடுதல் சிறப்பு பொதுமக்களுக்கு கிடைக்கும்?
அதாவதுமா, இந்த மாசி மாத நான்காவது வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி திதி மிருகசீரிட நட்சத்திரத்தோடு இணைந்து வருகிறது. பொதுவா மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இதற்கு பேரே வந்து வாகன யோகம் தரும் நட்சத்திரம்னு பேர். அதிலும் குறிப்பா அஷ்டமி வெள்ளிக்கிழமையோடு தொடர்பாகி வந்திருக்கிறது வந்து வெகு சிறப்பு. யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாகன தொழிலை மையப்படுத்தி இருக்கிறார்களோ, அதே போல யாருக்கெல்லாம் வாகனம் சிறப்புற அமைய வேண்டுமோ இவர்கள் எல்லாம் இந்த நாளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வெகு சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கு. இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில நான் ஒரு பெரிய ஆளா வரணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்.
இவர்களும் இந்த நாளை என்ன பண்ணிக்கலாம்னா தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். பொதுவா இந்த வெள்ளிக்கிழமையும் அஷ்டமியும் இணைஞ்சிட்டாலே அது வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி அருள் நிறைந்த நாள் அப்படின்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தை நாம எப்படி ரொம்ப சரியா பயன்படுத்தலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு எடுத்துக்கலாம். அந்த மகாலட்சுமி வழிபாடு பல்வேறு வகையில இருக்கிறது. அந்த மகாலட்சுமி தானியலட்சுமியா, தனலட்சுமியா, வீரலட்சுமியா, கஜலட்சுமியா, இப்படி அதாவது எந்த லட்சுமியா நம்ம எடுத்து வழிபடுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பொதுவா இந்த லக்ஷ்மியை வந்து நாம் தனலட்சுமியாக வழிபடுவது நல்லது. அஷ்டமியோடு வெள்ளிக்கிழமையும் மிருகசீரிடமும் இணைந்து வந்திருக்கக்கூடிய இந்த மாலை நேரத்தை நாம தனலட்சுமி வழிபாடா எடுத்துக்கணும். ஸோ இப்ப தனலட்சுமி வழிபாடு அப்படின்னா அதை எப்படி பண்ணலாம்? அதுக்கு படம் ஏதாவது வாங்கணுமா? எதுவுமே கிடையாது. தனம் அப்படின்றது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நாணய குவியல் தான். நான் எப்பொழுதுமே சொல்லியிருப்பேன், அந்த வீட்டுக்கு வீடு நாணயத்தை குவிச்சு வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, கிண்ணத்துல எல்லாம் போட்டு வைக்கணும்
அது வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஆமா, அந்த மாதிரி இருந்த வரையும் எங்க வீடு சுபிக்ஷமா இருந்தது.
இருந்தது.
நிறைய பேர் வந்து இது மாதிரிலாம் காசை கண்ணா பண்ணு போட்டு வைக்கப்படாதுன்னு சொன்னதால மாத்தினதுக்கு பிறகு டவுன் ஆச்சுன்னு நிறைய பேர் அதுல கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை நான் கவனிச்சேன். இப்போ நாம இந்த வெள்ளிக்கிழமை வழிபாட்டை நாணய குவியலோடு செய்யறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்ல வரேன். அப்போ இந்த நாணய குவியலை எதன் மூலம் நம்ம செயல்படுத்தலாம், இதுக்கு என்னென்ன மலர்கள் தேவை அப்படின்னா வெற்றிப்பூ. அது என்ன வெற்றிப்பூ அப்படின்னா நம்ம ஊர்ல வந்து அதை இட்லி கொத்துப்பூன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அந்த மலர் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். பவள மல்லி ரொம்ப அவசியமான மலர்கள். பவள மல்லி இல்லாதவர்கள் மல்லிகை பூ அல்லது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சம்மங்கி பூ எடுத்துக்கலாம். இப்ப நமக்கு என்ன தேவைன்னா சௌந்தரிய லஹரியுடைய 6வது கோலம். இப்ப சௌந்தரிய லஹரியில 100 பாடல்கள் இருக்கிறது. அதுல 6வது பாடல். இந்த 6வது பாடல் எதை குறிக்கும் அப்படின்னா ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவதை குறிக்கும். அப்ப ரிஷப ராசி என்பது ரெண்டாவது ராசி. இப்ப ரெண்டாவது ராசி நமக்கு வலுவாயிடுச்சுன்னா நமக்கு தனவரவும் வலுவாயிடும். ஏன்னா தனபாவம்னு சொல்றதே ரெண்டாம் பாவத்தையும் ரிஷப ராசியையும் தான். அப்போ இந்த சௌந்தரிய லகரியுடைய 6வது கோலம் நம்மளுடைய தன தாகத்தை தீர்க்கும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த தன பசிய அது தீர்க்கும். அப்போ எப்போதுமே என்ன ஃபாலோ பண்றவங்க வீட்டுல மணப்பலகைன்னு ஒண்ணு கோலம் போடுறதுக்காக கட்டாயமா வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க.
அந்த மணப்பலகையின் மேல நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டா மஞ்சள்லாம் பூசி ப்ராப்பரா வச்சுட்டு அதுக்கு குங்குமம் வச்சுட்டு மாக்கோலம் இருக்கு இல்லையா, இந்த மாக்கோல வடிவாக இந்த சௌந்தரிய லகரியினுடைய 6வது ஸ்லோகத்திற்குரிய கோலத்தை போட்டுட்டு அதுல இப்ப நான் சொன்ன பாருங்க மலர்கள், என்ன மலர் சொன்னேன், இந்த இட்லி கொத்து மலர்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ சொன்னேன். பவள மல்லி ரொம்ப நல்லது, இல்லைன்னா சம்மங்கிப்பூ. இந்த மலர்களை வச்சு இந்த கோலத்தை அலங்கரிக்கணும்.
ஏன்னா இந்த மலர்கள் இருக்கும் பொழுது வீடு அவ்வளவு ஒரு நறுமணமாக இருக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். இந்த கோலம் அப்படியே இருக்கணும். இதுல விளக்குகள் அந்த மாதிரிலாம் எதுவும் என்ன பண்ணக்கூடாது, ஏற்ற கூடாது. அதற்கு முன்பகுதியில நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு வாழை இலை, அந்த வாழை இலையின் மேல நம்ம என்ன பண்ணணும்னா பச்சை அரிசி நிரப்பிக்கணும். பொதுவா இந்த பச்சை அரிசியில இந்த பூஜைக்கு சீரக சம்பா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவா சீரக சம்பா எதுக்கு சீரக சம்பான்னு சொல்றேன்னா, அந்த காலத்துல வந்து கைக்குத்தல் அரிசியில ஒரு நல்ல மனம் வரும்.
சீரக சம்பா அரிசி.
இப்ப பச்சை அரிசி வந்து பாத்தீங்கன்னா நிறைய மெஷின்ஸ் வர்றதுனால அந்த மனம் கிடையாது. அந்த பாரம்பரியத்துல அந்த மனம் மாறாம இன்னைக்கு வந்துட்டு இருக்க அரிசி எதுனா அந்த சீரக சம்பா மட்டும்தான். சோ அந்த சீரக சம்பாவில இருக்கக்கூடிய அந்த வாசனை இருக்கு இல்லையா, இது வந்து சந்திரனை மேலும் மெருகேற்றக்கூடியது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா சீரக சம்பா ரைஸ் வந்து ஒரு டம்ளர், நம்ம வீட்டுல நார்மலா தண்ணி குடிப்போம் இல்லையா, அதுல ஒரு டம்ளர். அதுல என்ன பண்ணணும்னா நம்ம வந்து காப்பரிசி ரெடி பண்ணுவோம் இல்லையா, அக்ஷதை, அதுக்கு வந்து மஞ்சள் தூள் கலப்போம். அது போலவே அந்த சீரக சம்பா ரைஸ்ல மஞ்சள் தூளை கலந்துடணும். கூட குங்குமப்பூவை பன்னீர்ல விட்டு, குங்குமப்பூ ஒரு சிறு துளி எடுத்துக்கிறீங்க, சின்ன டிராப்பா பன்னீர் எடுத்துக்கிட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு அந்த மஞ்சள் கலந்ததோட அதையும் சேர்த்து கலந்துடணும். இந்த அரிசி வந்து ஒன்லி அக்ஷதைக்கு தான் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு சாப்பிடலாமா இப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது, கேட்க கூடாது. இது நான் சொல்லியிருக்கிறது ஒரு டம்ளர் தான் என்ன பண்ணியிருக்கேன்னா சொல்லியிருக்கிறேன். இப்போ அந்த அக்ஷதையை ரெடி பண்ணிட்டு அந்த வாழை இலையின் மேல பரப்பிட்டு அதற்கு மேல நம்ம என்ன செய்ய போறோம்னா நாணய குவியல்கள் வைக்க போகிறோம். இந்த நாணய குவியல்கள் உங்க வீட்டுல வந்து வெள்ளி கிண்ணமோ அல்லது பித்தளை கிண்ணமோ இருந்தா நல்லது, எவர் சில்வர் வைக்க கூடாது.
கூடாது.
ஸோ அந்த கிண்ணத்தின் மேல குவியலாக்கிக்கணும். நீங்க 5 ரூபாய் காயின் வச்சிருந்தாலும் சரி, 10 ரூபாய் காயின், ஏன்னா 10 ரூபாய் காயின் இப்போ கோல்டு கலர் காயின்ல தான் வருது.
ஆமா, ஆமா. பித்தளை
ஸோ 10 ரூபாய் காயின் வச்சிருந்தாலும் சரி, அல்லது இந்த நாணயங்களோட நீங்க தங்கம் வெள்ளி நாணயம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சாலும் சரி, அல்லது ஒவ்வொரு நாணயத்தை தனித்தனி கப்ல வச்சாலும் சரி, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அன்னைக்கு நம்ம வழிபட போறது யாருன்னா நாணய குவியலாகத்தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த தனலட்சுமியை வழிபட போகிறோம். இப்ப நாணய குவியலை நம்ம என்ன பண்ணியாச்சு, வச்சாச்சு. இந்த நாணய குவியல் தெரிகிற மாதிரி நாணயத்தினுடைய தெற்கு பகுதியில, அதாவது கண்ணாடி வந்து எப்படி இருக்கணும்னா வடக்கு பார்த்து இருக்கணும். நம்ம கண்ணாடி வைக்க போறது இலையினுடைய தெற்கு பகுதியில வைக்கணும்.
தெற்கு பகுதியில.
இப்ப குபேர படத்தை வடக்கு மாட்டி மாட்டுவாங்க இல்லையா, அது போல கண்ணாடி வைக்கணும்.
ஆமா, ஆமா.
அந்த கண்ணாடியில வந்து அந்த அரிசி நாணய பிம்பம், அதற்கு பக்கத்துல ஒரு நெய் தீபம். அந்த கண்ணாடியில என்னென்ன தெரியணும்? அரிசி தெரியணும், நாணயம் தெரியணும். அந்த நாணயத்துக்கு அப்புறம் ஒரு சிறிய நெய் தீபம் ஏற்றணும். இது மூணுமே அந்த கண்ணாடியில என்ன பண்ணணும்னா பிரதிபலிக்க வேண்டும்.
கண்ணாடி
இப்போ சௌந்தரிய லகரியுடைய 6வது ஸ்லோகம், இதை கேட்டாலும் சரி அல்லது போட்டுட்டே அர்ச்சனை பண்ணாலும் சரி, முதல்ல சௌந்தரிய லகரியுடைய 6வது ஸ்லோகத்தையோ அல்லது அபிராமி அந்தாதியின் 6வது பாடலையோ நீங்க பாடி என்ன பண்ணுங்கன்னா முதல்ல ஒரு மலரை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. எதை அர்ச்சனை பண்ணணும்? அந்த நாணய குவியல்.
நாணயத்தை
காரணம் என்ன? அந்த நாணயம் தான் நமக்கு என்ன? தனலட்சுமியின் வடிவம். அதுக்கு அப்புறமா நீங்க என்ன பண்ணணும்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இந்த மந்த்ராவை சொல்லி 108 முறை நம்ம மலர்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதால அர்ச்சனை பண்ணணும். இவ்வாறு அர்ச்சித்து வழிபாடு செய்யும் பொழுது 108 முறை சொல்லணும். இந்த 108 முறை சொல்லிட்டு நாம இறுதியாக தீபாராதனை காண்பித்தல் நன்று. இதற்கு நெய்வேத்தியம் என்ன செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னா, பொதுவா வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி திதியும் இணைந்து வந்திருக்கிறதுனால தேனில் ஊறிய நெல்லிக்கனி சிறப்பு. தேனில் ஊறிய நெல்லிக்கனி சிறப்பு.
நெல்லிக்காய்
இது கடையில வாங்கலாமா வீட்லயே பண்ணலாமான்னா, வீட்டில் அன்னைக்கே ரெடிமேடா நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா செய்ய முடியாது.
பண்ண முடியாது.
பட் இருந்தாலும் அந்த ஸ்டீம் பண்றது ஈஸியா பண்ணலாம். ஸ்டீம் பண்ணி அதுல ஓட்டை போட்டு நல்ல தேன்ல குங்குமப்பூ போட்டு அப்படி உள்ள போட்டு வச்சிட்டிங்கனாலே போதுமானது. அதுக்கப்புறம் கூட நீங்க வெயில்ல எடுத்து பதப்படுத்தி கூட வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம், எந்த தவறுமே இல்லை. ஏன் இந்த தேனில் ஊறிய நெல்லிக்காய் தேவைன்னு சொல்றேன்னா, அதுல 8 நெல்லிக்கனிகளை ஊற வைக்கணும். இதுல தேன்ல 8 நெல்லிக்கனிகளை ஊற வைக்கணும்.
தேன்ல
அப்படி ஊற வச்சு அதை நெய்வேத்தியமா வச்சுட்டு கரெக்டா அடுத்தடுத்து வரக்கூடிய தொடர்ந்து 8 வெள்ளிக்கிழமை அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். காலையில 6 to 7, அப்படி இல்லைன்னா 1 to 2, இல்லைன்னா 8 to 9, 3 வேளை கிடையாது. இந்த 3 ஹோரையில ஏதாவது ஒரு ஹோரையில 8 வெள்ளிக்கிழமை கரெக்டா அந்த நெல்லிக்காய் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கும் நாம மகாலட்சுமி கிட்ட, அதை குறிப்பா தனலட்சுமி கிட்ட வச்ச இந்த பண வரவுக்கான தெய்வ சங்கல்பத்திற்கும் ஒரு சிறந்த வெற்றி.
ஏதாவது ஒரு வேளை
அது மட்டும் அல்லாது இந்த வாகன தொழில இருக்காங்க தெரியுமா, இவர்களுக்கு விபத்து இல்லாமல் இந்த பூஜை நடத்தி கொடுக்கும். அதே போல அடிக்கடி எனக்கு விபத்தாகுது, அடிக்கடி உடல்ல அடிபடுது, அடிக்கடி உடம்புல வந்து நோய்கள் வருதுன்னா இந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டவர்களுக்கு நிச்சயமா நல்ல பலன் இருக்கும். ஸோ அதனால இதை சரியா ஃபாலோ பண்ணினாலே போதுமானது. இதை வந்து மாலை 6 மணிக்கு மேல நீங்க செய்யறது சிறப்பு. இல்ல காலையில தான் எனக்கு டைம் இருக்கு சார், காலையில உள்ள சுக்கிரஹோரையில நாங்க பண்ணலாமான்னா தாராளமா பண்ணிக்கலாம், எந்த தவறும் இல்லை. இந்த 2 டைம்லயுமே சுக்கிரஹோரை இருக்கிறத ஃபாலோ பண்ணும்போது இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் மகிமை நம் வீட்டில் செல்வ நிலையையும் தன நிலையையும் வாகன யுக்திகளையும் ரொம்ப அதிகப்படுத்தி நல்ல பலனை தரும்.
ரொம்ப சிறப்பு குருஜி. ரொம்ப ஒரு அருமையான தகவல் மக்களுக்காக நீங்க சொல்லியிருக்கீங்க. சிறப்பான தகவலா இருந்தது. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. நீங்க வாஸ்து கத்துக்கணும், ஜோசியம் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா வாஸ்துவும் ஜோதிடமும் வேறல்ல அப்படின்னு நம்ம குருஜி வந்து அதற்கான கிளாஸ் அமைச்சு நிறைய பேருக்கு நிறைய ஸ்டூடெண்ட்டை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாடு மட்டும் இல்லாம எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் குருஜி கிட்ட இதை கத்துக்கிறதுக்காக வராங்க.
ஸோ நீங்களும் இந்த வாஸ்து கிளாஸை கத்துக்கணும், உங்க லைஃபை மாத்தி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த கிளாஸை பயன்படுத்திக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வாஸ்து கிளாஸை அட்டன் பண்ணுங்க. சென்னையில தான் நடக்க இருக்கு. ஸோ இதை பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.